இப்படி இது தண்டோடையே கட் பண்ணியிருக்கேன், தெரியறதா? கட் பண்ணுறதுன்னு என்ன, இப்படி கிள்ளி கிள்ளி போட்டுன்னு இருக்கேன். இது அல்சருக்கு இப்படியே சாப்பிட்றலாம். இந்த இலை பூவெல்லாம் இருக்கு பத்தில, எல்லாத்தையும் அப்படியே சமூலமாக எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம அலம்பிட்டு நல்லா பாருங்க, இது இப்படி ஒடிச்சோம்னா பால் வரும், தெரியறதா? இப்போ பால் வேரோட ஒரு செடியை பிடுங்கிட்டா. என்ன இந்த பாருங்க, இந்த வடிகட்டினது இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு அல்சருக்கான ஒரு முக்கியமான மருந்து சாப்பாட்டில் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இது பேர் அம்மான் பச்சரிசின்னு பேர், இந்த செடி பேர் தெரியறதா? இந்த பாருங்க, இது எப்படி நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கலான்னா, அந்த பக்கத்தில் இப்படி முட்டு முட்டாக இருக்கும் அதோட காய், இப்படி முட்டு முட்டாக இருக்கும். இலை இது பாருங்க இப்படி இருக்கும். இதை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது வெள்ளை amman pacharisi. இதுலேயே பாருங்க, இந்த பாருங்க சிகப்பு, இன்னுமே ரெட்டிஷ்ஷாக இருக்கும் சிகப்பு amman pacharisi. நல்லா அடையாளம் தெரியறது உங்களுக்கு? செடி இப்படி முட்டு முட்டா முட்டு முட்டாக இருக்கும் காய். அதுதான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இந்த கீரையில் கூட்டு பண்ணலாம். இன்றைக்கி கூட்டு தான் பண்ண போகிறேன். அதுக்காகத்தான் இலையாக மட்டும் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதில் எல்லாம் கீரை எல்லாம் இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். என்ன மாமி ஏதோ பூச்சியாக இருக்கே அப்படிம்பே, இன்னும் க்ளீன் பண்ணலை. செடியை பறிச்சுன்னு வந்து அப்படியே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இது க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இது எதுக்கு அப்படின்னு கேட்டேன்னா, இந்த இருக்கும் இப்படி இது தண்டோடையே கட் பண்ணியிருக்கேன், தெரியறதா? கட் பண்ணுறதுன்னு என்ன, இப்படி கிள்ளி கிள்ளி போட்டுன்னு இருக்கேன். இது அல்சருக்கு இப்படியே சாப்பிட்றலாம். இந்த இலை பூவெல்லாம் இருக்கு பத்தில, இதை அப்படியே கறக்கு முறுக்கு கறக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட பிடிக்கும்னா அப்படியே சாப்பிட்லாம். ஒரு வாரம் சாப்பிட்டா அல்சர் கம்ப்ளீட்டாக 3 நாள்லேயே சரியாக ஆரம்பிச்சிடும். ஒரு வாரத்தில் சுத்தமாக தேவையாயிடும். அதுக்கப்புறம் சில குழந்தைகளுக்கு தாய்ப்பால் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி அம்மாக்களுக்கு இதை நல்லா பசும்பால் விட்டு அரைச்சி வடிகட்டி கொஞ்சம் தேனோ இல்லை பனங்கள் கொண்டோ குத்தி கொடுத்துட்டோம்னா நல்லா தாய்ப்பால் ஊறும். நம்ம இப்போ அல்சருக்கும் அதை தான் பண்ண போகிறோம். இந்த காயோடய எடுத்துன்னு இருக்கேன் பாருங்க. இந்த இலை, காய், காய் இல்லது பூ, இலை, பூ, தண்டு எல்லாத்தையும் அப்படியே சமூலமாக எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம அலம்பிட்டு நல்லா ஒரு அரை டம்ளர் பாலை விட்டு நல்லா அரைச்சிடணும். அதுக்கப்புறம் வடிகட்டி இன்னொரு அரை டம்ளர் பாலை கலந்து அதில் தேனோ பனங்கள் கண்டோ ஏதோ வேணுங்கிறத போட்டு சாப்பிடலாம். இல்லை வெறுமனே சாப்பிட்லாம். அதெல்லாம் போடணுங்கிறது கூட அவசியம் இல்லை, அப்படியே வெறுமனையே சாப்பிட்லாம். சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறவாளுக்கு கொஞ்சம் ஸ்வீட் மாதிரி கலந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இது இப்படி ஒடிச்சோம்னா பால் வரும், தெரியறதா? இதில் எந்த இடத்துல நீங்கள் ஒடிச்சல்னாலும் அந்த இடத்துல பால் வரும். இந்த பால் உண்ணி அப்படின்னு ஒன்று வரும், தெரியறதா? இப்போ பால் இப்படி பால் சொட்டு சொட்டு தான் வரும். உடம்புல பால் உண்ணின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்று வரும்.
மரு.
மரு மரு பரு பால் உண்ணி அந்த எல்லாத்துக்கும் இது இந்த amman pacharisi இருக்கு பாருங்க, இது வந்து மருந்து. இந்த பாலை கொஞ்சோண்டு எடுத்து அது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அப்படி தேய்க்கணும். அப்படி தேய்ச்சோம்னாக்கா அந்த அந்த மருவோ இல்லை பருவோ பாலுண்ணியோ எல்லாமே ஒரு வாரத்தில் சரியாகும். அவ்வளோ ஒரு முக்கியமான பால் இது. பாருங்க வருது பால், இப்படியே வரும், சொட்டு சொட்டு தான் வரும் அந்த பால். இந்த பாலை அப்படியே அந்த இடத்துல நம்ம வச்சிடணும். எங்கே பரு இருக்கோ மரு இருக்கோ பால் உண்ணி இருக்கோ அதுக்கெல்லாம் வச்சிடலாம். அந்த காலத்தில் பால் உண்ணி வந்தால் என்ன தெரியுமா சொல்வா?
என்னது?
ஒரு 7 வீட்டு கதவை போய் ராத்திரி எல்லாரும் கதவை சாத்தின்னு தூங்குறாளோன்னா அப்போ போய் கதவை தட்டணுமா. அவ யாரு அப்படின்னு கேட்பாளாம். நான் பாலுண்ணி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லணுமா. ஆனால் அவ நம்மளை பார்த்துடக்கூடாதான், அதனால தட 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 தடன்னு ஓடி வந்துடணுமா. அப்படி 7 நாளைக்கு 7 வீட்டு கதவை தட்டினா பாலுண்ணி சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவா.
ஒரு நாளைக்கு ஒரு வீடுன்னு 7 நாளைக்கு 7 வீடா? இல்ல ஒரு நாளைக்கு 7 வீடா?
ஒரு நாளைக்கு 7 வீடு, அப்படி 7 வீட்டில் 7 நாளைக்கு தட்டணுமா.
ஒரே வீடு தான் தட்டணுமா?
இல்லை எந்த வீடை வேணாலும் தட்டலாம், கதவு சாத்திருக்கிற வீடை பார்த்து. அவள் நம்மளை பார்க்கறதுக்குள்ள ஓடி வந்துடணுமா, அப்படின்னா சரியாயிடும்னு சொல்வா. அதை பற்றி எனக்கு தெரியல, சொல்லுவா, அதை சொல்கிறேன். ஆனால் இது வந்து இந்த பாலுண்ணிக்கெல்லாம் வைக்கலாம். பாலுண்ணி, மரு, மூஞ்சியில் இருக்கிற பரு எல்லாத்துக்கும் இதை வைக்கலாம். வேற செடியும் சேர்த்து எடுத்துன்னு வந்திருக்க பாரு, தெரியறத?
தெரியல, ஏதோ சேர்த்து எடுத்து ஏதோ வந்திருக்கு, என்னன்னு தெரியலையே.
அப்படி எடுக்கக்கூடாது, பார்த்து தான் எடுக்கணும். பாருங்க, இப்போ இதை நம்ம இதை கூட்டாக பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இதை சட்னி மாதிரியே அரைக்கலாம். நம்ம சட்னி சாதாரணமாக சட்னி கொத்தமல்லி சட்னி அரைக்கிறோம்ல, அந்த மாதிரி இதை கொத்தமல்லி சட்னியாக அரைக்கலாம். இப்படி இதில் நம்ம என்ன வேணாலும் கீரையை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் எல்லாத்தையும் விட பெஸ்ட்டு என்னென்னா அப்படியே வேக வைக்காமல் பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. 100%. இதெல்லாம் ஒரு 60%க்கு வேக வச்சு கொடுக்குறதெல்லாம் 60%. இதை நான் கீரை பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும் செடி. வேரோட ஒரு செடியை பிடுங்கிட்டா.
இங்கே நம்ம தோட்டத்தில் முளைச்சி கிடக்கு பாருங்க. இந்த பாருங்க, நல்லா பாலை குத்தி அரைச்சிருக்கோம் நம்ம. இதில் இன்னொரு அரை டம்ளர் பாலை குத்தி நல்லா வடிகட்டிட்டு அதை அல்சருக்கு மருந்தாக அப்படியே கொடுத்துடலாம். இந்த பத்தில் அல்சருக்கான பால் ரெடி, தாய்ப்பால் ஊறவும் பால் ரெடி. இதை அப்படியே சாப்பிட்லாம், இதில் எதுவுமே போடலை. திதிப்பு வேணும்னு கேட்குறவாளுக்கு தேனோ அல்லது பனங்கள் கண்டோ நாட்டு சர்க்கரையோ ஏதோ ஒன்று போட்டு கொடுத்துக்கலாம்.
அவங்க மட்டும் தான் சாப்பிடலாமா இல்லை எல்லாரும் சாப்பிடலாமா?
எல்லாரும் சாப்பிட்லாம், இதெல்லாம் ஒன்றும் கண்டிஷன்ஸ் கிடையாது. இதை சாப்பிடும்போது வயிற்றுல வாயில புண்ணே வரவே வராது. இந்த பாருங்க, இந்த வடிகட்டினது இருக்கு இல்லையா, இது அப்படியே நம்ம மேலே தேய்ச்சின்னு குளிச்சுக்கலாம். கையில் காலில் அப்படி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிருந்தா இந்த பரு மருவெல்லாம் சொன்னேன் பாருங்க, கருப்பு கருப்பாக இருக்கிறது அதெல்லாம் வராது. இது அப்படியே தேய்ச்சிக்கலாம், வேஸ்ட் பண்ண. பால் விட்டு தானே அரைச்சிருக்கோம். வேணுன்னா இன்னும் கூட நைஸாக அரைச்சி மேலே தேய்ச்சின்னு குளிச்சுக்கலாம். இல்லை அப்படியே கூட தேய்ச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ உங்களுக்கு அல்சருக்கான ஒரு மருந்து சொல்லிட்டேன். பரு மருக்கெல்லாம் பால் அப்படியே மூஞ்சியில் பூசிக்கிறது சொல்லியிருக்கேன். தாய்ப்பாலுக்கு சொல்லியிருக்கேன், 3 சொல்லிட்டேன். இப்போ அல்சருக்கான கூட்டு தான் பார்க்க போகிறோம்.
இப்போ என்ன இதுக்கு நம்ம டைட்டில் ஒரு செடி பல நன்மை அப்படின்னு வைப்போமா?
ஒரு புடி பருப்பு போட்டிருக்கேன். ஏன்னா இந்த amman pacharisi நம்ம கட் பண்ணி பூவோட எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அது 2 புடி இருக்கும் அநேகமாக, 2 புடி கிட்ட இருக்குது. அதனால பருப்பு பயத்தம்பருப்பு ஒரு புடி போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம அல்சருக்கான மருந்து தயார் பண்ணுறோம். பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். வெறும் கீரை மட்டும் போட்டேலான்னு கேட்பேன், இல்லை எல்லாத்தையுமே போட்டிருக்கேன். தண்டை மட்டும் போடலை, ஏன்னா தண்டு ரொம்ப முத்தலாக இருக்கு இல்லையா, அதனால அதை போடலை. சின்ன முடியா அரை முடி தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், அதை போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அளவெல்லாம் வேணும்னா மணத்தக்காளிக்காய் கீரை கூட்டு போட்டிருக்கேன் இல்லையா, அதுலேயே பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அதே மெத்தடு தான். கீரை நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதில் போட்டுடுறோம். பாதி வெந்திருக்கு பாரு, இதோ பாதி முக்கால்வாசி வெந்துடுது. வெந்ததுக்கு அப்புறமா தான் இந்த கீரையை போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சோண்டு பெருங்காயம், உப்பு ரெண்டையும் போட்டுருவோம். போட்டோன்னா அது பாட்டுக்கு வெந்துன்னு இருக்கும். கொஞ்சோண்டு பெருங்காயம். பெரும் காயங்களை சரி பண்ணும் பெருங்காயம். தேவையான அளவுக்கு உப்பு.
சரி, பெருங்காயங்களை சரி பண்ணணும்னு சொன்னியே, என்னது அது?
பெரிய காயம்லாம் ஏற்பட்டதுன்னா அந்த காலத்தில் அதில் பெருங்காயம் போடுவோம்மா. ஒரிஜினல் பெருங்காயம் இருக்கும், அதை நல்லா இழைச்சி, இந்த மைதா மாவு பெருங்காயம் இல்லை, ஒரிஜினல் பெருங்காயம் இருக்கும், அது பிஷின் மாதிரி, அதை எடுத்து இழைச்சி அந்த காயத்துக்கு போடுவா. அதேமாதிரி உள்ளுக்குள்ளே புண்ணு இருந்ததுனாலும் பெருங்காயம் போடுவா.
எரியாதா?
ஆஹா, அதெல்லாம் தெரியாது. பெரிய காயத்தெல்லாம் சரி பண்ணக்கூடியது இது. அதனால தான் அது பேர் பெருங்காயம் அப்படின்னே பேர். அது எல்லாத்தையும் அது சரி பண்ணும்.
அப்ப நம்ம கட்டி பெருங்காயம் வாங்குறோமே அந்த மாதிரி இருக்குமா? அதுதானே பிச்சு பிச்சுன்னு ஒட்டுறது.
கட்டி பெருங்காயத்தை விட இன்னும் பியூராக இருக்கும். கட்டி பெருங்காயத்துலேயும் மைதா மாவு இருக்குது. இதில் என்ன பண்ணுவா, இந்த கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குது பாரு, கர்ப்பப்பையில் கட்டி கிட்டி இர்ரெகுலர் பீரியடு அப்படிலாம் பிரச்சனை இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கு என்ன பண்ணுவான்னாக்கா, அந்த நல்லா ஒரு வெது வெதுப்பாக வெந்நீர் ஒரு டம்ளர், அதில் ஒரு சிட்டிகை பெருங்காயம், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் குத்தி நல்லா கலக்கி அப்படியே சாப்பிட கொடுத்துருவா வெது வெதுப்பாக.
என்னது?
ஆமாம், அதெல்லாம் சரியாயிடும்.
அப்ப நம்ம ஜீரகத்துல சாப்பிடறதுக்கு போல மோர்ல சாப்பிட்டா அந்த பலன் கிடைக்குமா கிடைக்காதா?
மோரில் சாப்பிடும்போது அந்த பலன் கிடைக்காது. மோரில் சாப்பிட்டா அது கேஸ்ட்ரிக் பிரச்சனைகளை சரி பண்ணும். வாயு கொண்டுட்டு இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணும்.
ஆமா.
வயிற்று பரட்டெல்லாம் சரி பண்ணும்.
அப்ப எதை எதை எதுல மிக்ஸ் பண்ணணும்னு இருக்கு, அதை அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்.
ஆமாம், அனுபானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. எதை எது இதில் சேர்க்கணும், அதை அதில் சேர்த்தா அது அது அந்த இதுக்கு மருந்து.
ஓ.
தேங்காய் ஜீரகம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அதில் போட்டுருவோம். இந்த கீரை கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். ரெண்டாவது வேகிறதுக்கு முன்னாடி உப்பு போடக்கூடாது. அதை மறந்துட்டு நான் வீடியோக்காக வேண்டி டப்புன்னு உப்பை போட்டேன். அதனால் வேக டைம் எடுக்கிறது. நீங்கள் உப்பு போடாதீங்க. வெந்ததுக்கு அப்புறம் உப்பு போட்டேன்னா டக்குன்னு வெந்துடும். அவ்வளோதான், கீரை கூட்டு ரெடி.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.
இது தேங்காய் போட்டு ரொம்ப நாழி கொதிக்கக்கூடாது. அதனால் போட்டு சித்தைக்கெல்லாம் நம்ம அணைச்சிடணும். அதனால் கூட்டு ரெடி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.